ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ ஆஃப்டர்நூன் லன்ச் வரைக்கும் நான் என்னுடைய ஒன் டே ரொட்டீனை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் கீரை வளர்ப்பில் என்னென்ன டிமெரிட் ஆச்சு, அதாவது என்ன ஃபால்ட் ஆச்சுன்றதும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையிலேயே செவ்வரளி மரம் ஒன்று இருக்குங்க. அதில் போயிட்டு கொஞ்சம் இளநி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு போயிட்டு ஸ்பூனும் கையுமா போனால் அந்த இளநி என்னென்னா, இளநியெல்லாம் பெருசாக நல்லா தண்ணி சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உள்ள வழுக்கு எதுவுமே இல்லைங்க. ஸ்பூனை கொண்டுட்டு போயிட்டு ஏமாந்தது தான் மிச்சம். நம்ம ஏறக்கூடிய குட்டி மரம் இது மட்டும்தாங்க. சரின்னு தண்ணியை வயிறு முட்டை குடிச்சிட்டு அப்படியே அங்கே உள்ள செடிகள்லாம் ஒரு விசிட் விட்டாச்சு. பாருங்கள், இந்த அவரை பாருங்கள், செடி அவரை நிறைய பூ வச்சுருக்கு, குட்டி குட்டி காயும் வச்சுருக்குது. ஆனால் இது கொடியாக படரலை. பீக்கங்காய் பாருங்கள், அழகாக காய் வந்துடுச்சு. இந்த லாங் பீன்ஸ் பாருங்களேன், குட்டி செடியிலேயே அவ்வளோ பீன்ஸ் இருந்தது. ஒரு பெரிய பீன்ஸ் காய் வந்திருந்தது, அதை நான் எடுத்துட்டேன். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, அது ஒரு பத்து காய் இருக்குது. அது அதாவது இதை ஹார்வெஸ்ட் பண்ணும் போது நான் உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியே வந்து வெண்டங்காய் செடி பார்த்தோம்னா வெண்டங்காயும் பூவெல்லாம் பூத்து குட்டி குட்டியாக வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து விதை போட்டு அது ஒரு ஒரு நிலையிலையும் வந்து அது க்ரோத் ஆகிட்டு அது செடியாக வரும்போது அவ்வளோ காய் பறிக்கும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் நம்ம வீட்டிலையே கொஞ்சம் கீரையெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அது வந்து தண்ணி விடும்போது சரிஞ்சு சரிஞ்சு போயிடுதுங்க. அப்புறம் எப்படியோ ஸ்ப்ரே கேனில் விட்டாலுமே அது சரிஞ்சிடுது. ஒரு வழியாக காப்பாற்றியாச்சு. இந்த அரைக்கீரையும் முளைக்கீரையும் கலந்து போட்டிருக்கேன். இதில் நான் ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் விதையை வந்து வெ விதைச்சி விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த விதை முளைச்சதுக்கப்புறம் மீதி இன்னும் கொஞ்சம் விதைகள் போட்டு வ வந்து வந்தது. இது வந்து நம்மளுக்கு கீழே சரியாமல் சூப்பராக வருதுங்க. அதுக்கப்புறம் மா Morning வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வாத்துக்கறியும் இட்லி கொ இட்லியும் வாத்துக்கறி குழம்பு, அப்புறம் வாத்துக்கறி ஃப்ரை தாங்க பண்ணேன். எனக்கு இட்லி கூட சாப்பிட்றதுக்கு மட்டன் மட்டன் குழம்பும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் தான் இந்த சைடில் வந்து வாத்துக்கறி ரொம்ப ஃபேமஸுங்க. நல்ல சுட சுட இட்லி கூட வாத்துக்கறி வந்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அளவாக தாங்க இருந்துச்சு. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து சொரக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு குழம்பு வச்சுட்டேன். இந்த அதாவது சொரக்காய் தட்டைப்பயிர் காம்பினேஷன் வந்து குழம்பு ரூ ரொம்ப ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.